ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, உன் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது. இனிமேல் நம் வாழ்க்கை இப்படித்தான் என்று நீயே முடிவு செய்துவிட்டால் எப்படி? என் பிள்ளையே, என் பிள்ளையான உன்னை வாழ வைத்து பார்ப்பதே ஒரு தந்தையின் கடமை, பொறுப்பு. என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே என் மனம் பரிபூரண ஆனந்தமடையும். ஆனால் நீயோ இப்படி ஒரு ஓரத்தில் முடங்கிப் போய் என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, இனி என்ன செய்வது என்று அறியாமல் குழம்பி போய் இருக்கிறாய். என் கண்மணியே, உன் அப்பா சொல்லும் வார்த்தைகளை உன் ஆழ் மனதில் போட்டு வைத்துக்கொள். கண்ணில் வடியும் கண்ணீரை துடைத்து தைரியமாக நான் சொல்லும் வார்த்தைகளை கேள். என் பிள்ளையே, மீண்டும் மீண்டும் உன்னிடம் கூறுகிறேன், நீ கொடுத்தது உண்மையான தூய்மையான அன்பு, அது என்றும் உன்னை விட்டு விலகாது. என் பிள்ளையே, பிரச்சனைகளை விட்டு முதலில் நீ வெளியே வா. நீ சொல்கிறாய், என் துணை என்னை தேடி கண்ணீர் வடிக்கிறார் என்று சொல்கிறேன், ஆனால் அவர் என்னிடம் வந்து ஏன் பேசவில்லை என்று கேட்கிறாய். என் பிள்ளையே, பேசுவதற்குண்டான சக்தியை அவர் முதலில் உணர வேண்டும். என் பிள்ளையே, தாங்கும் சக்தியை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும், பேசாமல் சாதிக்க முடியும் என்று அவர் நினைத்தாலும் உண்மையான அன்பு அவரை உன் பக்கம் இழுக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சிறிது காலம் அமைதியாக இரு. நிச்சயம் நீ எதிர்பார்த்தபடி உன் துணை உன்னிடம் வந்து நிச்சயமாக பேசுவார். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது. உன் துணை உண்மையான உன் அன்பை புரிந்து கொண்டு வந்து உன்னிடம் சேர்ந்து வாழ்வார் என்பது என்னுடைய சத்திய வாக்கு. என் வாக்கின் மீது என் பிள்ளைக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? என் பிள்ளையே, உன் அப்பா நான் சொல்கிறேன், நீ மகிழ்ச்சியாக வாழ்வாங்கு வாழ்வாய். சீரும் சிறப்புமாக பதினாறு செல்வங்களும் பெற்று இன்பமாக வாழப்போகிறாய். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.